அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, சரீரம் மீட்பை அடையவில்லை. சரி, இந்த காரியத்தை குறித்து அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் 37ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பேதுரு யோப்பா என்ற பட்டணத்துக்கு போகிறார். இப்போ இந்த வார்த்தையில் 36ஆம் வசனத்தில், யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தோர்த்தாள் என்னும் அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு ரிஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள். இப்போ இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, அவள் நற்காரியங்கள் செய்தாள் என்று தான் அவளை குறித்து சத்தியம் வெளிப்படுத்துது. அவள் நற்காரியங்களையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அப்படி இருக்கும்போது 37ஆம் வசனத்தில் அவள் வியாதிப்பட்டு மரணம் அடைந்தாள் இருக்கு. அப்போது நல்ல காரியங்களை செய்வதற்கு வியாதி அப்போ எங்கேருந்து வருது? நன்மை செய்வர்களுக்கெல்லாம் வியாதி வருமா? அப்போது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அந்த வியாதி வரலையே, இதே பூமியில் தானே வாழ்ந்தார். எப்படித்தான் ஒரு விசுவாசி அவன் சத்தியத்தின்படியே நடந்தாலும் சரி, யார் உலகத்தில் வேதத்தின்படி இருந்தாலும் அவளுக்கு வியாதி வரும். என்றால் சரீரம் மீட்பை அடையும் வரைக்கும் இது இருக்கும். அந்த சரீரம் எப்போ மீட்பை அடையும் என்றால், இயேசு கிறிஸ்து நம் வருகையின் போது நாம் மறுரூபமாக்கப்படும்ல, அது வரைக்கும் இவ்வியாதிகள் இருக்கத்தான் செய்யும். அதனால தான் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பவுலுக்கு ஒரு காரியம் சொல்வார், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். அது பலவீனம்தான், ஆனால் அந்த பலவீனத்தை தாங்கக்கூடிய அளவிற்கு என்னுடைய பலன் அது பூரணமாக விளங்கும் என்று. நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வியாதி வந்தாலும் அந்த வியாதியிலும் நமக்கு ஒரு பலன் உண்டு. முடியாமல் இருந்தாலும் அங்கே ஒரு ஜீவன் இருக்கும்.
ஜீவன். அந்த ஜீவன் தான் அது கிறிஸ்து. அந்த ஜீவன் தான் நம்முடைய பலவீனங்களை தாங்கக்கூடிய அளவுக்கு அது எல்லாவற்றையும் சரி, படுத்த படுக்கையாக நம்ம இருந்தாலும் சரி, நம்ம என்னதான் மெடிசன் எடுத்து நம்ம குணமாகி வந்தாலும் படுத்த படுக்கையாக இருக்கும்போது அந்த ஜீவன் நம்மளை காத்துக்கொள்ளும். அது நம்ம மெடிசன் எடுத்துகிட்டு வரும்போதும் அந்த ஜீவன் எங்கேயும் போகாது. இது எப்பொழுதும் இந்த வியாதியை நம்மளை விட்டு விலகும் என்றால் மறுரூபமாகும்போது மாத்திரம்தான். அது வரைக்கும் சிறு சிறு வியாதிகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாங்கக்கூடிய பலன் தேவனுடைய பலன், அவருடைய ஜீவன் நம்மளிடத்து இருக்கும் வரைக்கும் இருக்கும். இங்கே அப்போ இயேசு கிறிஸ்துக்கு மாத்திரம் ஒரு வியாதியும் வரலையே. இயேசு கிறிஸ்து வார்த்தையிலே பிறந்தார். அந்த சரீரமும் அதான் எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தில் 5 வசனத்தில் அவருக்கு வேண்டி ஒரு சரீரத்தை தேவன் ஆயத்தப்படுத்தினார். அதனால தான் அவர் உயிர்த்திருந்த பின்னாடியும் அந்த சரீரம் இல்லாமல் போனது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஏன் நமக்கு ஆண்டவரோடு நம்ம ஐக்கியமாக இருக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி சின்ன சின்ன வியாதிகள் வருதுன்னு நம்ம நினச்சோம்னா இது கடைசி வரைக்கும் இருக்கும். ஏன்னா இந்த சரீரம் மீட்பை அடையும் வரைக்கும் சிறு சிறு வியாதிகள் வரும், அதே காரியத்தின்படி போகும். சரி, இதுக்காக நம்முடைய ஆவியானவருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். ஆவியானவர் இந்த நாளிலும் வெளிப்படுத்தின சத்தியத்திற்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.